இந்த ஹேர் டையை வந்து நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் மட்டும்தான் என் தலையில் வச்சுருந்தேன். டோட்டலாக எனக்கு இருந்த வெள்ளை முடிகள் எல்லாமே நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ வந்து நான் தலையை வந்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். முடி எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா சில்கியாக ஷைனிங்காக நல்லா பிளாக்காக இருக்குது. இந்த மாதிரி ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம் இன்றைக்கி. இந்த இரும்பு கடாயில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம என்ன அரைச்சி எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த இரும்பு கடாய் அப்படி இருக்கணும். என்ன அரைச்சி எடுத்திருக்கோம் அப்படின்னா, இது என்னன்னா, அதாவது சிரட்டையோட பொடி தாங்க. சிரட்டையை நல்லா அடுப்பில் வச்சு கரிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு ஆற வச்சதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அந்த பொடி தான் இது. இந்த பொடி வந்து நம்ம முடியை நல்லா வந்து கருமையாக்கி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும், கருமையாக வளர்றதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இதை வச்சு தான் இன்னைக்கு நம்ம ஹேர் டையே வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பாருங்க நமக்கு எப்படி ரிசல்ட் தரப்போகுது அப்படின்னு மட்டும். நீங்கள் சிரட்டை பொடியை வந்து அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா சளிச்சிட்டு தான் எடுத்துக்கணும். அப்படியே நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா குறை குறைன்னு இருக்குது. இப்பயே குறை குறைன்னு தான் இருக்குது. இதை வந்து நான் சளிச்சிட்டு தான் எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக சளிச்சுக்கோ. நம்ம சின்ன பவுல் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சு நம்ம இதை சலிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சலிக்கலைனாலும் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சலிச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம சேர்க்கிற அளவுக்கு சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ரெண்டு மூணு பொருட்களை நம்ம சேர்த்து தான் அந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். செம்மையா ரிசல்ட், நல்ல ஒரு நேச்சுரல் கலர் நமக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிருக்கவே மாட்டீங்க. ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணுங்க. உங்க முடியை வந்து நல்ல கருமையாக வளர வைக்கும், கருமையாக மாற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஹேர் டை தாங்க இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறது. நல்லா இந்த மாதிரி சலிச்சுக்கோங்க. ஏன்னா சலிக்கலைன்னா ரொம்ப குறை குறைன்னு இருக்கும். அந்த சிரட்டை வந்து அரைக்கும் பொழுது சரியாக அரைப்படாது, நைஸாக வராது உங்களுக்கு. அதை அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சலிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நைஸாக நமக்கு கிடைக்கும். இந்த சிரட்டை பொடி வந்து நல்லா வந்து முடியில பிடிக்குங்க. அதை வந்து பயன்படுத்தி பார்த்தா மட்டும்தான் தெரியும். நான் வந்து சிரட்டை எரிக்கிறதெல்லாம் காட்டலை, ஏன்னா ஆல்ரெடி அதெல்லாம் ரொம்ப நேரம் ஆகும் அந்த ப்ராசஸ்க்குலாம். அதனால டேரெக்டாக நான் ரெடி பண்ணி வச்சிருக்க பொடியிலேயே நான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ நம்ம ஓரளவுக்கு சலிச்சு எடுத்தாச்சு. பாருங்க, ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு இந்த சிரட்டை பொடி கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சிரட்டை பொடியை இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கொட்டாங்குச்சி எரிச்சாலே போதுமானதாக இருக்கும், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இது கூட வந்து சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, இது என்னன்னா மூசாம்பரம்ங்க. இந்த மூசாம்பரத்தை தான் இதில் வந்து பயன்படுத்த போகிறோம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரும். இந்த மூசாம்பரத்தோட இந்த சிரட்டை பொடியும் சேர்த்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கினாலே போதும், உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். மூசாம்பரம்னா என்னன்னா, கற்றாழையிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு விதமான ஜெல் மாதிரி ஒரு மஞ்சள் கலரில் நமக்கு கற்றாழை கட் பண்ணணும்னு வரும் பார்த்தீங்களா, அந்த இதை தான் ப்ராசஸ் பண்ணி மூசாம்பரம்னு நமக்கு விற்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நம்ம முடிக்கு. நம்ம முடியை வந்து நல்ல வந்து கலரை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அந்த மூசாம்பரத்தை தான் எடுத்திருக்கோம். இந்த மூசாம்பரத்துக்கு இன்னொரு பேர் உண்டு. அது என்னன்னா கரிய பவளம்னு சொல்லுவாங்க. இந்த காலில் வீக்கம், வலிகள் இந்த மாதிரி தான் பத்து போடுவாங்க. இதை வச்சு தான் ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த மூசாம்பரத்தை வந்து நான் எல்லா பீஸையும் நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நாலு பீஸ் இருக்குது, அந்த நாலையும் இது உள்ள ஆட் பண்ணிக்கிறேன்.
சாதாரணமாக இந்த மூசாம்பரம் வந்து கரையவே கரையாதுங்க. இடிச்சா கூட லைட்டாக உடையுமே ஒழிய இது வந்து கரையாது. இப்போ நம்ம கரைக்கிறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இதில் ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். ஹீட் பட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வந்து நமக்கு கரைஞ்சி வந்துடும் மூசாம்பரம். அதனால இது ரெண்டையுமே நம்ம சூடுபடுத்த போகிறோம். இப்போ நம்ம இரும்பு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வையும் நம்ம ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ ரெண்டையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். சூடு பண்ணும்பொழுது மூசாம்பரம் கரையிறோம், சீக்கிரம் கரைஞ்சிரும் நமக்கு. இதே நம்ம வந்து சூடு பண்ணாமல் வச்சிருந்தோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக கரையிறதுக்காகுங்க. நம்ம தேங்காய் பாலில் கூட இதை கலந்து மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நீங்கள் முந்தின நாள் நைட்டே நீங்கள் வந்து தேங்காய் பாலில் ஊற வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது வந்து கரைஞ்சி வரும். ஏன்னா கரையவே கரையாது. ஆனால் இந்த மாதிரி சூடுபடுத்தும் பொழுது சீக்கிரம் நமக்கு கரையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போ இந்த சிரட்டை பொடியும் இந்த மூசாம்பரமும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க கொதிக்க இந்த மூசாம்பரம் நல்லா கரைஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், மூசாம்பரம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. நம்ம சேர்த்த நாலு நாலு துண்டு வந்து மூசாம்பரம் சேர்த்துருந்தோம், எல்லாமே நல்லாவே கரைஞ்சிருச்சு பாருங்க. இந்த சிரட்டை பொடியும் நல்லா கொஞ்சம் கொதிக்கும் பொழுது கொஞ்சம் சுண்டி வரும் ரெண்டும் சேர்ந்து. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ரெண்டும் நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இது ஒரு டிகாஷன் மாதிரி தான் இப்போ நம்ம ரெடி பண்ணுறது. அந்த சிரட்டை பொடியும் மூசாம்பரமும் சேர்ந்து பாருங்கள், நல்ல ஒரு கலர் வந்து மாறி வந்திருக்கு பாருங்க. சூப்பரான கலரில் இருக்குது. இது என்ன கொதிக்க கொதிக்க நல்லா வந்து ரெண்டுமே சே சேர்றதுனால நல்ல ஒரு கலர் நமக்கு கொடுக்கும். இப்படியே கூட நீங்கள் உங்கள் ஹேரில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். நல்ல முடியோட நிறத்தை வந்து மாற்றி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்க. அந்த மூசாம்பரம் சேர்த்ததுனால நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை வேணால் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு பிளாக் கலருக்கு வந்துருச்சு பாருங்க. இப்போ இது வந்து ஆறட்டும் நல்லா. இப்போ எடுத்து நம்ம கீழே வச்சாச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்க எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது. நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் வந்து ரெண்டே ரெண்டு பொருட்களை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த ரெண்டு பொருளையும் நான் சேர்த்துட்டு உங்களுக்கு என்னோட ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் சேர்க்க போகிறது மருதாணி பொடி. உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி மருதாணி பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது பெரிய ஸ்பூன், அதனால் இந்த ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்.
அடுத்து நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் கடுக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்றவங்க தாராளமாக விட்டுருங்க. இது ரெண்டு மட்டுமே நமக்கு போதும். அவரி பொடியும் நெல் இந்த மருதாணி பொடி மட்டுமே போதும். உங்களுக்கு மருதாணி பொடி இல்லை அப்படின்னா இலைகளை கூட நீங்கள் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தேவைப்பட்டதுன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் சூடுபடுத்தலாம் வேணாம், அப்படியே எடுத்து உங்கள் ஹேர்ல அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். எப்படி இருக்கு பாருங்க ஹேர் டை எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துருக்கு. கலர் பாருங்க எந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்கு. அப்படியே நம்ம முடியில வந்து கலர் பிடிக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு ஹேர் டை சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த ஹேர் டையை வந்து என்னுடைய ஹேர்ல நான் அப்ளை பண்ண போறேன். என்னுடைய வெள்ளை முடிகளில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட போறேன். எப்படி பாருங்க சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்கள் ஓவர் நைட் கூட வச்சு தாராளமாக பயன்படுத்தலாம். நான் வந்து ஓவர் நைட்லாம் வைக்கல, அப்படியே இதை வந்து என்னோட ஹேர்ல அப்ளை பண்ண போறேன். இதை நம்ம கையிலலாம் எடுத்தோம்னா அப்படியே கையில பிடிக்கும். அப்படியே நம்ம டை ப்ரஷ் இருந்துச்சுன்னா எடுத்து நம்ம ஹேரில் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லாதவங்க கையில் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த சிரட்டை பொடி ஆட் பண்ணியிருக்கிறதுனால மூசாம்பரமும் சிரட்டை பொடியும் சேர்ந்து நல்ல கம் மாதிரி நம்ம கையில் பிடிக்குங்க. அதே மாதிரி நம்ம முடியிலையும் பிடிக்கும். நல்லா வந்து பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி டை ப்ரஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இந்த ஹேர் டையை வந்து என்னோட ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். சீப்பு போட்டு நல்லா தலை கோதிக்கலாம். எவ்வளோ நரைமுடிகள் இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே வெள்ளையாக தான் இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக வெள்ளை தான். இப்போ நம்ம இந்த இடத்துல தான் அப்ளை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி சீப்பு போட்டு நல்லா சீவிட்டு சிக்கெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் டையை வந்து அப்ளை பண்ணணும். உச்சந்தலையில தான் ரொம்ப அதிகமாக எனக்கு இருக்கும். நல்லா இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். கரெக்டாக அப்ளை பண்ணலாம். இதே க்ளவுஸ் போட்டால் கூட உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. உடனே நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருந்தீங்கன்னா போதும், நல்லா ஒரு பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம்.
பெரும்பாலும் நமக்கு வந்து நல்ல முன்பகுதியில் தான் அதிகமாக நரைமுடிகள் இருக்கும். நீங்கள் ஹேர் டை அப்ளை பண்ணும்பொழுது ஒரு பழைய ட்ரெஸ் ஏதாவது போட்டுக்கோங்க. புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க, அப்படியே ட்ரெஸ் எல்லாம் ஒட்டிக்கும். இப்போ என்னுடைய ட்ரெஸ்லேயே அப்படி தான் படுது பாருங்க, முகத்துலலாம் பட்டுருச்சு. இந்த காது ஓரத்துலலாம் நிறைய நரைமுடிகள் இருக்குது பாருங்க. நான் பெரும்பாலும் கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணவே மாட்டேங்க. ஏன்னா எனக்கு வந்து ஒத்துக்காதுன்றதோட அது நல்லது இல்லை. அதனால நான் வந்து எப்பயுமே அப்ளை பண்ண மாட்டேன். எனக்கு இந்த மாதிரி நேச்சுரல் ஹேர் டை தான் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கருகருன்னு இருந்தால் எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த ஹேர் டையுமே நமக்கு அப்ளை பண்ண உடனே நமக்கு கருகருன்னு எதுவுமே மாற்றி கொடுக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம முடியை வந்து கலரை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இதே கெமிக்கல் ஹேர் டைனா அப்படி இல்லை, நம்ம அப்ளை பண்ண உடனே நம்ம முடியை வந்து கரு கரு கருன்னு மாற்றிடும். ஆனால் அதுக்கு தகுந்தது மாதிரி நமக்கு சைடு எஃபெக்ட்டும் இருக்கும். அதனால அது நல்லதே இல்லை நம்ம முடிக்கு. அந்த மாதிரி அப்ளை பண்ணி நம்ம கஷ்டப்பட்டு கிடக்கிறதுக்கு இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு சூப்பராக ஸ்டைலாக போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணோம்னா கலர் நல்லா ஒரு டிஃப்ரெண்டான கலராக இருக்கும், பார்க்கறதுக்கு சூப்பராக ஸ்டைலிஷாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. பின்பகுதியிலலாம் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அப்ளை பண்ணுங்க, அப்படின்னா யாரையாவது அப்ளை பண்ணி விட சொல்லுங்கள். இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. தூக்கி இந்த மாதிரி கொண்டை போட்டு விட்டுருங்க. நான் கீழெல்லாம் அப்ளை பண்ணல, முன்னாடி பகுதியில் மட்டுமே அப்ளை பண்ணி விட்டுருக்கேன். இந்த இடத்துல தான் நமக்கு அதிகமாக நரைமுடிகள் தெரியும். நம்ம தலை சீவும் பொழுது அப்படியே வெள்ளை வெள்ளையாக தெரியும். அதனால் நல்லா அந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷாம்பு ஷிகக்காய் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாவது யூஸ் பண்ணி தான் நம்ம வாஷ் பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஷிகக்காய் மட்டும் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் நம்ம தலையில் இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து அவரி பொடி வந்து ஒத்துக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் பொடியும் கடுக்காய் பொடியும் ஆட் பண்ணி, சாரி கடுக்காயின்றேன், உங்களுக்கு அவரி பொடி ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க, அதில் நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து கடுக்காய் தூளையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு உடனே உங்கள் ஹேர்ல அப்ளை பண்ணிக்கோங்க. அது அப்படி இல்லை அப்படின்னாலும் ஓவர் நைட் நீங்கள் இதை அப்படியே வச்சுட்டு அடுத்த நாள் கூட ஹேர்ல அப்ளை பண்ணலாம். சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye.